Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் இப்போ நம்ம Chozhan Nila இவங்களோட டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு வருது இல்லையா? வக்கீல் வேறையா ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க ரெண்டு பேரையும். இப்போ நம்ம Chozhan கிட்ட Nila சொன்ன உடனே கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா அப்படின்னு Nila கிட்ட நம்ம Chozhan கேட்ட உடனே ஆமாம் எனக்கு வேணும், அப்புறம் என்ன என்னை உங்களோட வாழ சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே சோழனுக்கு மனசு உடைஞ்சு போச்சு, ஏந்திரிச்சு போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன நேராக கோர்ட்டை தான் காமிக்கிறாங்க. கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Chozhan Nila ரெண்டு பேருமே ஆஜராகிருக்கிறாங்க. நம்ம நீதிபதி டைரெக்டாகவே கேள்வி கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட முடிவில் வந்து எந்த மாற்றமும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நம்ம Nila வந்து மா சொல்ல வராங்க ஏதோ, ஆனால் அதுக்குள்ளே Chozhan வந்து எந்த முடிவும் இல்லை, எங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. Nila ஷாக் ஆகிடுறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம Nila மனசுக்குள்ளே Chozhan வந்துட்டாப்புல அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.